நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இலேஷ், நான் குஷியை ரொம்ப மிஸ் பண்றேன். இலேஷ், உன்னால குஷி இல்லாம வாழ முடியுமா?
இதோ பாரு நிஷா, நம்ம ரத்தம் நம்ம ரத்தம் தான். ஒரு பொண்ணு பெத்தெடுக்கிறது தாம்மா அவளோட உண்மையான குழந்தை.
கடவுளே, நான் இப்ப என்ன பண்றது? இல்ல, என்னால குஷி இல்லாம வாழ முடியாது. அவ இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையே இல்ல.
அந்த குழந்தை ஏன் நிஷா கிட்ட இனிமே இருக்காது. நான் நாளைக்கே ஏதாவது அனாதாசிரமத்தில் கொண்டு போய் விட்டுறேன்.
குஷி தூங்கும் போது இன்னும் கியூட்டா இருப்பா.
இவ்வளோ அழகான பொண்ணை யாராவது வேண்டான்னு தூக்கி போடுவாங்களா சொல்லுங்க நிஷாக்கா? பர்த் கொடுத்தாதான் மாமாக முடியுமா என்ன? மதர்ஹுட்டுக்கும் பர்த் கொடுக்கறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்று தெரியுமா, நான் என்னோட மாமா ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் நான் இந்த வீட்டுக்கு வந்தேன், பெரியம்மாவை பார்த்தேன். அவங்களோட பழகுனதுல என் மாமா இல்லாத குறை எனக்கு தீந்துருச்சு. ஆனா பெரியம்மா ஒன்றும் எனக்கு பர்த் கொடுக்கவே இல்லையே. அப்புறம் எதுக்கு அவங்க மேல எனக்கு அந்த மாதிரி ஃபீல் வந்தது?
போதும் Suhana, போதும். நான் ஏதோ ஒரு குழப்பத்துல என் அம்மா பேச்ச கேட்டுட்டு இருந்தா. ஆனா இப்போ நான் செஞ்ச தப்ப நான் உணர்ந்துட்டேன். குஷி இல்லாம என்னால வாழ முடியாது. குஷி என் வாழ்க்கையில ஒரு அங்கம் ஆயிட்டா. ஒண்ணு தெரியுமா Suhana, நான் எப்பெல்லாம் குஷியை என் கையில தூக்கிக்கிறேனோ என்னால அவளுடைய இதமான கதகதப்ப உணர முடியுது. குஷி எப்ப பெரியவளா வளர்ந்து அம்மான்னு என்ன கூப்பிடுவான்னு காத்துட்டு இருக்கேன் Suhana. இலேஷும் நானும் குஷிய பத்தி எவ்வளவோ கனவு கண்டிருக்கோம். Suhana, குஷி என்னோட பொண்ணு, குஷி என்னோட பொண்ணு, குஷி என்னோட பொண்ணு, என் குழந்தை. இவளோட உடம்புல யார் ரத்தம் வேணாலும் ஓடட்டும், ஆனா இவ அன்பு என்னோடது, பாசம் என்னோடது. Suhana.
நிஷா அக்கா, நீங்க சொல்றது கரெக்டு தான். குஷி உங்களோட பொண்ணு தான். இவ மேல உங்களுக்கு தான் உரிமை இருக்கு. அதனால சரியான டிசிஷனை நீங்க தான் எடுக்கணும். உங்களை தவிர குஷியை பத்தி வேற யாராவது எப்படி டிசிஷன் எடுக்க முடியும்? நீங்க உங்க மாம் கிட்ட போய் சொல்லுங்க. First thing in the morning Kushi உங்களோட பொண்ணுன்னு சொல்லுங்க. நிஷாக்கா, முதல்ல கண்ணை தொடங்க, தூங்குங்க.
என்ன?
ம், நீங்க, நான், அப்புறம் குஷி.
ஆனா Ishaan எங்க?
அவன் பில்லோவை எடுத்துக்கிட்டு தூங்குறதுக்காக வெளியில போயிட்டான். I don't I don't care.
உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுச்சா?
இப்போ ஏன் எனக்கு Ishaan ஞாபகப்படுத்துறீங்க? அவனும் உங்க மாம் மாதிரி தான். அவன் குஷியை பார்த்து பொறாமப்படுறான். I'm telling you, yeah. விடுங்கக்கா, நாம மூணு பேரும் தூங்கலாம். ம், சரியா?
அம்மா,
என்ன விடிஞ்சிடுச்சா? ஏன் ஏன் யாருமே என்னை எழுப்பவே இல்ல? என்னாச்சு? எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
அம்மா, நிஜமாவே குஷியை நம்ம வச்சுக்க கூடாதா? அம்மா, குஷியை பெத்தவங்க அவ வேண்டான்னு அவளை தூக்கி போட்டுட்டாங்க. விதி தான் அவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கு. அவளுக்கு இந்த குடும்பத்தை கொடுத்துருக்கு. இப்ப எப்படிம்மா மறுபடியும் நாமளும் அவளை? வேண்டாம்மா. அம்மா, நாம அம்மா நீங்க அந்த மாதிரி பண்ணக்கூடாதுமா. அம்மா, குஷி இந்த குடும்பத்துல இப்ப ஒரு அங்கமாயிட்டா.
ஆமாக்கா, ரஜினி சொல்றது ரொம்ப கரெக்டு தான். அக்கா, எப்படி உங்களால இனி நம்ம கூட குஷி இருக்க மாட்டான்னு சொல்ல முடியுது?
ஆனா நிஷாவே வேண்டான்னு சொன்ன அப்புறம் நாம என்ன பண்ண முடியும்?
இல்லம்மா, நிஷா குஷியை தன்னோட தான் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறா. அதுவும் இல்லாம இந்த விஷயத்த நான் உறுதியா சொல்ல முடியுமா? நான் நிஷாவோட முகத்தை பார்த்தேம்மா. குஷி போயிட்டானா நிஷாவால எப்படிம்மா வாழ முடியும்?
அப்படியே ஒருவேளை நிஷா குழந்தைய வச்சுக்க விரும்பலனா நாம எல்லாரும் சேர்ந்து குழந்தைய வளர்ப்போம்.
அதுதான் ராதா பெரிய பிரச்சனையே. யோசிச்சு பாரு. நிஷா கண்ணு முன்னாடி நாம குஷிய வளர்த்தோம்னா அப்புறம் நிஷா ரெண்டுங்கட்டா நிலைமையிலேயே தான் எப்பவும் இருப்பா. ரத்த பாசம் பெருசா தாய் பாசம் பெருசான்னு அவ எப்பவும் குழப்பத்திலேயே தான் இருப்பா. அது அவ மனசை எவ்வளவு கஷ்டப்படுத்தும்னு யோசிச்சு பாருங்க. நம்ம நிஷாவுக்கே விருப்பம் இல்லைன்னும் போது அதுக்கப்புறம் குஷிய நம்ம வீட்டுல வளர்க்கறது நிஷாவுக்கு சரியா இருக்காது ரஜினி.
அக்கா,
நிஷாவால குஷி கிட்ட பாசத்தை காட்ட முடியாது. நாளைக்கு இதனால நாளைக்கு நிஷாவுக்கு நமக்கே கூட பிரச்சனை வரலாம், யாருக்கு தெரியும்?
கரெக்டு தாம்மா. ஆனா அதுக்குன்னு ஒரு சின்ன குழந்தையோட வாழ்க்கையை நம்ம பாழாக்க கூடாதுல்ல. நாம இத்தனை பேர் இருந்தோம், அந்த குழந்தைய அனாதை ஆசிரமத்துக்கு அனுப்பணுமாமா?
ஆமாக்கா, நீங்க எழுந்து வாங்க. அக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்து நிஷாவோட அம்மாவை சமாதானப்படுத்தலாம்.
Good morning aunty.
ம்,
உங்களுக்கு டீ.
எனக்கா? நீயா போட்டு கொண்டு வந்த?
ம், நான் தான் போட்டேன். நல்லா போட்டிருக்கேன் ஆண்டி.
ஆனா நீ எது கொண்டு வந்த? நிஷா எங்க இருக்கா?
நிஷாக்கா குஷிக்கு ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன?
Don't worry, நிஷாக்கா இப்ப அதை ரொம்ப நல்லாவே கத்துக்கிட்டாங்க பேபிக்கு ஃபீட் பண்றதுக்கு.
நேத்து ராத்திரி நான் அவளுக்கு அவ்வளவு சொன்னேன், மறுபடியும் அந்த குழந்தைய தூக்கி வச்சிருக்காளா?
ஆண்டி இப்ப நீங்க டீ குடிங்க.
மாட்டேன். முதல்ல நான் என் பொண்ணு நிஷா கிட்ட பேசணும்.
ஆண்டி சில், நில்லுங்க. நிஷாக்காவே இப்ப இங்க வருவாங்க. அவங்களும் உங்ககிட்ட ஏதோ பேசணுமா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா, நீங்க மனசு வச்சாதாம்மா முடியும்.
ஆமாக்கா, நீங்க சொன்ன நிஷாவோட அம்மா நிச்சயமா புரிஞ்சுக்குவாங்க.
ஆமாம்மா.
ஆனா நான் என்ன புரிய வைக்க முடியும்?
அட நீ ஆமா, நீ இங்க வெளியில என்ன பண்ற?
ஏன்னா உள்ள நிஷா அக்காவுக்கும் அவங்களோட அம்மாவுக்கும் பெரிய ஆர்கியூமெண்ட் நடந்துட்டு இருக்கு.
என்ன
என்ன?
என்ன?
அட கடவுளே, நான் போய் பா.
அம்மா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒரு மனுஷனோட அடையாளம் அவன் ரத்தம் இல்ல, அவனோட வளர்ப்பு தான்.
இதெல்லாம் புக்ல படிக்க வேணா நல்லா இருக்கலாம். நாளைக்கே யாராவது உன்கிட்ட வந்து இது யாரோட ரத்தம்னு கேட்டா நீ அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவ? சரி, அதையெல்லாம் விடு. நாளைக்கு ஒருவேளை நீ அம்மாவாயிட்டினா அப்ப என்ன பண்ணுவ?
அம்மா என்னைக்கு Suhana வந்து என் கையில ஆசையா குஷிய கொடுத்தாலோ அந்த நிமிஷமே நான் தாய் ஆயிட்டம்மா.
இந்த Suhana தேவையில்லாம உன் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அவ பேச்ச கேட்டுதான் நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கியா? நான் சொல்றத நீ கேட்கவே மாட்டியா? இந்த குழந்தைக்காகவா? இந்த கேவலமான பொறப்புக்காகவா?
போதும், நிறுத்துமா. நீங்க யார பத்தி பேசுறீங்க தெரியுமா? என் பொண்ண பத்தி. இதுக்கு மேல என் பொண்ணுக்கு எதிரா ஒரு வார்த்தை கூட தப்பா பேசக்கூடாது.
ஆனா நிஷா, இவ உன்னோட ரத்தம் இல்ல. இவளோட உடம்புல யாரோடத கேவலமான ரத்தம் ஓடுது.
ஆனா இவளோட இதய துடிப்புல என்னோட தாய் பாசம் தாமா கேக்குது. அப்புறம் இவளோட மூச்சு காத்துல சுஹானாவோட, இலேஷோட, அப்புறம் இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரோட ஆசீர்வாதமும் இவளுக்கு இருக்குமா? இவ தன்னோட ரத்தத்தால இல்ல, எங்களுடைய பாசத்தாலதான் வளர போறா.
சரிடி, இதுதான் உன்னோட கடைசி முடிவா இருந்தா இனிமே நான் இங்க இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணு, நான் போறேன்.
அக்கா, நீங்க கொஞ்சம் உள்ள போய் அவங்களுக்கு சொல்லுங்களேன்.
இல்ல ரானு, இது நிஷாவோட போராட்டம்.
நிஷாக்கா என்னாச்சு?
கேக்குறாங்கல்ல, சொல்லு நிஷா.
நான் முடிவு பண்ணிட்டேன்.
குஷி இனிமேலும் நம்ம கூட தான் இருப்பா.
உண்மையாவா?
நிஜமாவா?
Really? That's amazing. Thanks நிஷாக்கா.
ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லணும். உங்க அம்மா ஒரு வழியா ஒத்துக்கிட்டாங்களே.
இல்ல, நான் இத ஒத்துக்கவே மாட்டேன்.
சம்மந்தி, தயவு செஞ்சு உங்க கோவத்தை விடுங்க. ராதா, போ போய் சம்மந்திக்கு நல்ல டீ போட்டு கொண்டு வா.
வேண்டாம், இனிமே இந்த வீட்ல நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். நான் போறேன்.
சம்மந்தி அம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க போல இருக்கு. நீ ஒரு வேலை பண்ணு, சீக்கிரம் போய் இலிஷை கூட்டிட்டு வா. இவங்கள பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போது கொண்டு போய் விடுவான்.
அதெல்லாம் வேண்டாம் பெரிய மாமி. இவங்களால தாய் பாசத்தை கூட புரிஞ்சுக்க முடியல. இவங்க நிச்சயமா என் அம்மாவா இருக்க முடியாது.
Thank God எல்லாமே சரியாயிடுச்சு. ஆனா இவங்க ஏன் பிளட் பிளட்னு புலம்புறாங்க? ஐ மீன் எந்த பிளட், யாரோட பிளட்? ஆனா ஆண்டி ஏன் பிளட் குரூப்பை பத்தி அவ்வளவு டென்ஷன் ஆகுறாங்க? நம்ம டாக்டர் கிட்ட போய் டெஸ்ட் பண்ணா பிளட் குரூப் தெரிய போகுது. என்னாச்சு, நான் ஏதாவது தப்பா பேசிட்டேனா?
Suhana,
ரியலி இப்பெல்லாம் டாக்டர் கிட்ட இம்மிடியட்டா பிளட் குரூப் என்னன்னு தெரிஞ்சு போயிடுது.
Suhana, கொஞ்சம் சும்மா இருக்கியா?
Congratulations Ishaan, breaking news. உனக்கு ஒண்ணு தெரியுமா? நிஷாக்கா அவங்களோட டிசிஷன் சொல்லிட்டாங்க. அவங்க இனிமே குஷியை அவங்க கூட தான் வச்சுக்க போறாங்க. இதை கேட்டு நிஷாக்காவோட அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு. அவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்க. யாரும் அவங்கள தடுக்கவே இல்ல. பெரியமாவும் தடுக்கல, நிஷாக்காவும் தடுக்கல. சோ இனிமே குஷி நம்ம கூட தான் இருக்க போறா. இதுல ஹைலைட் என்ன தெரியுமா Ishaan? நிஷாக்கா ஒரு டயலாக் விட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? She said, அம்மா குழந்தையோட அடையாளம் அதோட ரத்தத்தால இல்ல, அதோட வளர்ப்புல தான் தெரியும். நாங்க நான் what is வளர்ப்பு பை the வே? உனக்கு ஒண்ணு தெரியுமா? நிஷா அக்கா இன்னொரு டைலாக் கூட விட்டாங்க. அது என்னன்னு சொல்லுவா? அது என்னது? I can't remember what. ஏன் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிற? ஹலோ, உனக்கு உடம்பு சரியில்லையா? அப்படியே இவ்வளவு லோவா இருக்க? சரி வா, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் வெளியில போலாம். எனக்கு எதை செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. வெளியே போலாமா? குஷியும் கூட கூட்டிட்டு போலாம். Ishaan, நீ ஏன் காஃப் பண்ற? காட்டு, ஓபன் your mouth, சே ஆ. ராத்திரி குஷி கூட எவ்வளவு இருமிட்டே அழுதானே தெரியுமா உனக்கு? ஹலோ மிஸ்டர் Ishaan கஷ்யப், நான் உன்கிட்ட தான் பேசுறேன்.
கொஞ்ச நேரம் என்ன நிம்மதியா இருக்க விடுறியா?
அது எப்படி நிம்மதியா விட முடியும்? மிஸ்டர் Ishaan கஷ்யப், நீயும் நானும் ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப், ஓகே?
அப்படியா?
ம் ம்
நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ங்கிறது உனக்கு ஞாபகம் இருக்கா? கிரேட்.
ஏன் அப்படி சொல்ற? என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
என்ன பிரச்சனை? உனக்கு எதுவுமே தெரியாதுல்ல Suhana. உன்கிட்ட சொல்றதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. ஏன்னா நீ நீ தான் வேற ஏதோ உலகத்துல இருக்கே.
ஓய், ஷட் அப். நீ என்ன சொல்ற? அப்ப நான் ஸ்பேஸ்ல சுத்துறேங்கறியா?
விடு Suhana, நான் ஆஃபீஸ்க்கு போகணும், லேட் ஆகுது.
Ishaan, எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனா நீ இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு சுத்துற. ஐயோ Ishaan, இனிமே குஷி நம்ம கூட தான் இருக்க போறா. உனக்கு குஷி நினைச்ச குஷியா இல்ல? ஓ வாவ், என்னமா ஒரு லைன் சொன்ன இப்போ. உனக்கு குஷி நினைச்ச குஷியா இல்லையா?
உன்னோட ப்ராப்ளம் இப்போ சால்வ் ஆயிடுச்சுல Suhana.
ஏன் இப்ப கத்துற?
என்ஜாய். உனக்கு என்ன பத்தி என்ன கவலை இருக்கு?
நீ எதுக்கு இப்போ கத்துற? ஏன் சந்தோஷத்துல உன் சந்தோஷம் இல்லையா Ishaan? ரெண்டாவதா இப்ப நான் ஒரு சூப்பர் லைன் சொன்னேன். ஏன் சந்தோஷத்துல உன் சந்தோஷம் இல்லையா Ishaan?
உனக்கு குஷி தவிர வேற யாருமே இப்ப கண்ணுக்கு தெரியறது இல்லல்ல. என் கூட தான் ஸ்பெண்ட் பண்ண உனக்கு டைமே இல்லையா?
Hey, don't behave like a kid yeah. ஓய், இப்ப எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. உனக்கு குஷிய பார்த்தா பொறாமையா இருக்குல்ல? You are jealous of Kushi. Shame on you, shame on you, shame on you, shame on you. ஓய் Ishaan Kashyap, hello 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 hello.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மீனா, இந்த வெத்தலைய
இந்தாங்க, நான் இத நல்லா கழுவி கொண்டு வந்துட்டேன்.
கொண்டா கொண்டா. சைலஜா, நீ வெத்தலை போடுறியா?
மா, நீங்க வெத்தலை போடுறது இல்லாம பெரிய அண்ணிய வேற நல்லா பழக்கி விட்டுட்டீங்க.
நானும் அதே தான் சொல்ல வந்தேன் ராதா. இப்பெல்லாம் இந்த மாமியாரும் மருமகளும் எப்ப பாரு வெத்தலை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ரஜினி, ஒண்ணு பண்ணு, பேசாம நீயும் உன் மாமியார் கிட்ட வெத்தலை மடிக்க கத்துக்க.
ஆமாமா, இது பெரிய மருமகளுடைய கடமை.
ஏ, கொஞ்சம் சும்மா இருக்கியா சுண்டலி? ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தான் நான் போட்டுக்கிறேன், பாருங்கம்மா.
ஏமா Suhana, என்னம்மா உன்னோட முகம் இப்படி வாடி போயிருக்கு?
வாடி போயிருக்கு மீன்ஸ்
வாடி போயிருக்கேன்னா நீ ஏன் சோகமா இருக்கேன்னு கேக்குறாங்க.
சோகமா இருக்கிறதுக்கு என்ன மீனிங்னு கேட்டுறத.
I know சோகம். சோகம் மீன்ஸ் சேட். நான் சேடா இல்ல, நான் அப்செட்டா இருக்கேன்.
ஓ,
அப்செட்டா? Ishaan கூட சண்டை போட்டுட்டியா?
பெரியமா, அடிக்கடி சண்டை போட்டு அன்பு வளரும் தானே நீங்க என்கிட்ட சொன்னீங்க.
ம்.
ஆனா Ishaan என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறான்.
அவன் இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும் இரு, அவனுக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன்.
But class means tuition. நீங்க எதுக்கு அவனுக்கு டியூஷன் எடுக்கணும்? நீங்க அவனை திட்டுங்க.
Suhana,
கிளாஸ் எடுக்கிறதுனா கூட திட்டுறதுன்னு தான் அர்த்தம்.
ம்.
ஓஎம்ஜி, இப்போ நான் ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆயிருக்கேன்.
எங்களையும் தான் நீ கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க.
சரி, அதெல்லாம் போகட்டும். உனக்கு இஷானுக்கும் என்ன சண்டைங்கிறத எங்களுக்கு சொல்லு.
அவனுக்கு குஷியை பார்த்து ஜெலஸ்.
ஓ
ஆ கரெக்ட் தான். நீ மட்டும் என்னவா எப்ப பார்த்தாலும் குஷி குஷின்னு சுத்திக்கிட்டே இருக்க. அட நீ இஷானே கொஞ்சம் கொஞ்சம் கவனிச்சுக்கணும் இல்லையா?
ஆமா Suhana, ஒரு பொண்ணு என்ன பண்ணாலும் சரி, ஆனா அவளோட புருஷனுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு இடம் அவ வாழ்க்கையில இருக்கணும்.
அப்ப Suhana, Ishaan உன்கிட்ட சுத்தமா பேசவே மாட்டேங்கிறானா?
ஓஹோ, அதனால என்ன, நீ போய் அவனை சமாதானப்படுத்து.
புருஷன் கோவப்பட்டானா அது நமக்கு நல்லதில்ல.
பட் நீங்க எல்லாரும் உங்க ஹஸ்பண்ட்ஸை எப்படி சமாதானப்படுத்துறீங்க?
எனக்கு அது பிரச்சனையே இல்லப்பா, ரொம்ப சுலபம். அவருக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுத்தா அவர் கோவம் போயிடும். சாயந்தரம் அவர் வீட்டுக்கு வந்ததும் பிடிச்ச டிஷ்ஷ பார்த்ததும் கோவம் பறந்து போயிடும்.
ரியலி? அப்போ ரஜினி அக்கா, நீங்க எப்படி சமாதானப்படுத்துவீங்க?
நான் எதுவும் செய்ய மாட்டேன். எவ்வளவு நேரம் கோவமா இருந்துக்கணுமோ இருந்துக்கணும்னு சொல்லுவேன். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு அவரே வந்து என்ன சமாதானப்படுத்துவாரு.
அப்புறம் இலேஷ பத்தி உங்களுக்கே தெரியும், அவருக்கு கோவமே வராது. எப்படியாவது அவருக்கு கோவம் வரணும், நான் சமாதானப்படுத்தணும்னு நினைக்கிறேன், வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது.
சின்னண்ணி, நீங்க வாங்க. சாயந்தரம் Ishaan அண்ணனுக்கு பிடிச்ச டிஷ் பண்ணி தருவோம். அவர் ஆபீஸ்ல இருந்து வருவார்ல, அப்போ அன்பா அவரை ஆ நீங்க ஒரு காதல் மன்னன்னு சொல்லுங்க. ஆ, அடுத்த நிமிஷமே அவரோட கோவெல்லாம் பறந்து போயிடும். அப்புறம் அவர் சாதாரணமாயிடுவாரு.
பட் மீனா குமாரி, இவங்க ஹஸ்பண்ட்ஸ்லாம் இவங்க மேல கோவப்படுறாங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும்ல. நான் எதுவுமே பண்ணலையே, நான் எதுக்கு சமாதானப்படுத்தணும்? ஒரு நாள் ஃபுல்லா அவனுக்கு ஃபோன் பண்ணாம அவன்கிட்ட பேசாம இருந்தா தானா சரியாயிடுவான். அப்புறம் அவனே வந்து ஃபிளவர்ஸும் சாக்லேட்ஸும் கொடுத்து என்ன சமாதானப்படுத்துவான். ஆமா பாட்டி, நீங்க எப்படி தாத்தா சமாதானப்படுத்துவீங்க?
அவர் கோபமா இருந்தா அவர் கிட்ட போய் அம்பிகாபதினு செல்லமா கூப்பிடுவேன். அடுத்த நிமிஷம் அவர் கோபம் எல்லாம் காணாம போயிடும்.
அப்புறம் பெரியமா.